பாட வைக்கவா? அம்மாடி இதுதான் காதலா?
ம். என் சேனு.
மயிரை புடுங்கி கயிறை தெரிச்சு கட்டி இழுக்கணும். அந்த பாட்டுல வர கோரஸ் பண்ணுங்கம்மா.
எப்படி
அப்படி செய்யுங்க.
அது பாடகி பாடுவாங்க.
உங்களுக்கு தெரியாதா? அப்ப நீங்க போங்க. அம்மா நீங்க வாங்கம்மா. கேரளா குட்டி ஓடியா வேமா டக்குன்னு வாங்கடி, டைம் இல்ல. கருப்பசாமி வேற போடணும். அம்மாடி வேணாமா?
എനിക്ക് അതൊന്നും അറിഞ്ഞൂടാ.
உண்மையிலே கேரளா பிள்ளை. எல்லாரும் நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
എല്ലാവർക്കും സുഖമാണോ?
எல்லாம் சோப்பரசம் ஆகணுமா? நல்லா வீட்டு வேலை பார்த்தா சோப்பரசம் ஆகும்.
അങ്ങനെയൊന്നുമല്ല.
உங்களை மாதிரியே சிக்கன் ரைஸ் பிரியாணி தின்னுட்டு பொழந்துக்கிட்டு இருக்கிறதா அப்புறம் வவுத்த கிழிச்சிருவாங்க.
ഓ ശരി.
சாப்பிடுங்களான்னு கேளு.
എല്ലാവരും കഴിച്ചായിരുന്നോ?
ஏய் நாங்களும் சாப்பிட்டு வேணாதான் கழிப்போம். சரி நன்றி வணக்கம். நீங்கள் போய் அந்த ஏழாம் நம்பர் ரூமில் படுங்க, ஓடுங்க. ஹலோ மிஸ்டர் ஐஸ் குட்டி வா வா. அது பாடாது வாத்தா. ஏய் இங்கே வாமா. ஓடியா
நான் அந்த அந்த அக்கா கூப்பிடுவேன்.
வரமாட்டியா? சரி விடு. அவளு தம்பி அவளுக்கு ரெண்டு பேத்துக்கு ஐம்பது ரூபா சம்பளத்தில் பிடிச்சிக்க. அத்தா இரட்ட வா. எல்லாத்தையும் தான் கூப்பிடு. என்ன கோயிலுக்கு காப்பு கட்டினாலும் விட மாட்டேன். வாங்கம்மா வாங்கம்மா.
வந்துட்டேன்.
வீட்டுக்காரி என்ன பண்றாரு?
அவர் வீட்டில் தூங்குறாரு.
நல்ல மனுஷன். எவ்வளோ சம்பளம்?
யாருக்கு? ஃபைவ் தௌசண்ட்
அப்படின்னா நூற்றம்பது ரூபாயா? அப்போ எவ்வளோம்மா சம்பளம்?
ஐயாயிரம் ரூபாய்.
ஐயாயிரம் ரூபா வாங்குறீங்க.
ஆமாம்.
பத்து ரூபா என்ன பாக்கெட் வாங்க வழி இல்லையா?
இல்லை, நான் எண்ணெய் தேய்க்க மாட்டேன்.
அப்புறம் ஏன் அந்த முடியை வந்து வைக்கப்பட லாரியில் வைக்கக்கொள்ள அனுப்பிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க?
அது அப்படிதான்.
எல்லா பாட்டும் பாடுவீங்க.
ஆ, பாடு.
அம்மாடி அப்படி செய்யக்கூடாது.
இல்லை, அப்படி வராது.
இதுதான் காதலா? இது என்ன அரரரவா?
இல்ல.